ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு பாதாம் பிசினி வந்து வச்சுட்டு vetrilai payasam வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பாதாம் பிசினி வந்து ஊற வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊறி உபரியாக வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தி நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாலு பாதாம் பிசினியே போதும். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வே பாதாம் பிசினி வச்சு வேறு ஒரு ஐட்டமும் வந்து செய்ய போகிறேன். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். வாங்க மார்னிங் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா vetrilai payasam வந்து செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். இது ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். பாதாம் பிசினி வந்து வச்சு செய்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அஞ்சு பிஸ்தா வந்து எடுத்திருக்கேன். நாலு வந்து பாதாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி வேணால் முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளரி விதை, அப்புறம் வந்து நாலு கருப்பு திராட்சை, நாலு வந்து பச்சை திராட்சை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தட்டி வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஒரு ஏலக்காவும் ஒரு கஸ்தூரி பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா பால் ஏடு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்தூரி பூ வந்து சேர்த்து வச்சிருக்கேன். ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெத்தலை போதும். கலருக்காக ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா வெத்தலை வாசனை வரும். ஸோ பாயாசமும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவும் இருக்காது. ரெண்டு ஒரு வெத்தலை வந்து போதும். ரெண்டு டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பால் வந்து எடுத்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கப்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட் நம்ம வந்து ஊற வச்சோம். ஸோ நான் எந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தேனோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பிசினி வந்து நம்ம நல்லா ஊறி உபரியாக வந்து வந்திருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா நல்லா உபரியாக வந்து வர ஆரம்பிக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து சேர்க்கலை. ஸோ அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெத்தலை வந்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்கலாம். வெத்தலையோட காம்பையும் முனைப்பகுதியும் வந்து கிள்ளிட்டு நம்ம வந்துட்டு அரைக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒட்ட ஒட்ட வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பல்ஸ் வந்து அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு கால் டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெது வெதுப்பான வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை பால் வந்து சேர்க்காதீங்க. கொதிக்க வச்சு ஆற வச்ச வெது வெதுப்பான பால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். நல்லா மைய அரையிறதுக்காக வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அரைச்சிட்டேன். இதை வந்து வடிகட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வடிகட்டிங்க. நான் வந்து வடிகட்டலை. இதை வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நல்லா மைய வந்து அரைஞ்சிடுச்சு. அதனால் வந்து அப்படியே வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். பாலில் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடாயில் வந்துட்டு நெய் சேர்த்துட்டு கருப்பு திராட்சையும் அதுக்கப்புறமா பச்சை திராட்சையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பபிள்ஸ் மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பால் வந்து நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இது சிம்மில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நம்மளுடைய அந்த பால் ஏடு, அது வந்துட்டு நம்ம கஸ்தூரி பூவோடு சேர்த்து வச்சுருந்தோம், அதுவும் வந்து இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சக்கரை தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சக்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பாதாம் பிசினி வந்து எடுத்து இப்போ வந்து சேர்க்க போகிறேன். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து நம்ம சேர்த்துடலாம். எல்லாமே வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வந்து செய்யுங்க. பால் வந்து நல்லா ஒரு ஒரு கொதி வந்துட்டாலே போதும். சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் சேர்த்துட்டு கலரி விட ஆரம்பிக்கலாம். ஸோ நான் அடுத்தடுத்து ஒன்று ஒரு பொருளாக வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பாதாம் பிசினி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து ஒயிட் ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பாதாம் பிசினி சேர்த்து vetrilai Payasam வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்து வச்சுருந்த காஷ்மீரி பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் வந்து ஒரு சிட்டிகை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். கலருக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளேவருக்காகவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த காஷ்மீரி பூ வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்திங்கன்னா கலர் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு வந்து சாரி கருப்பு திராட்சையும் அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை திராட்சையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வந்து இப்போ வச்சு நல்லா வந்து கொதி வர ஆரம்பிக்குது. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து திருப்பி பால் வந்து நல்லா வந்து சுண்டை வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தோம்னாக்கா பா காஷ்மீரி பூவில் இருக்கிற எல்லா ஒயிட் எல்லோ கலருமே பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நமக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஸோ கலர் பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு வேணும்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிட்டிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்குத்தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சுக்குத்தூள் பிடிச்சிருந்தா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சேர்க்கலனாலுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு கப்பில் வந்து நான் சேர்த்துக்கிறேன் இப்போ சாப்பிட்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம வந்து அலங்காரம் படுத்துறதுக்காக திரும்பவும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி விதை, பாதாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குங்குமப்பூ, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அலங்காரத்துக்காக வந்து சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங். பாய். பாதாம் பிசினியோட பெனிஃபிட்ஸ் வந்து பற்றி பார்த்தீங்கன்னா பார்த்தாக்கா அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி சாப்பிடணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். பாதாம் பிசினி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கோல்டு. ஸோ எப்படி எடுத்துக்கணும், எந்த டைமில் எடுத்துக்கணும் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.